கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் வருகையின் போது வெடித்து சிதறுவதற்காக ஜெருசலேமில் இரண்டு இடங்கள் ஆயத்தமாக இருக்கிறது. அந்த இரண்டு இடங்களுமே இப்போது கண்டுபிடிக்கப்பட்டும் விட்டன. அவைகளில் ஒன்று ஜெருசலேம் தேவாலயத்திற்கு நேர் கீழே Temple மவுண்ட் என்று சொல்லப்படுகிற தேவாலய மலைக்கு கீழே இருக்கிற கீகோன் நீரூற்றாகிய தண்ணீர் தடாகம் ஆகும். இன்னொன்று ஒலிவ மலை ஆகும். இயேசுவின் பகிரங்க வருகையின் போது இயேசு ஜெருசலேமில் உள்ள ஒலிவ மலையில் வந்து இறங்குவார். அப்படி அவருடைய பாதங்கள் ஒலிவ மலையில் பட்ட உடனேயே அந்த மலை இரண்டாக வெடித்து பிளந்து விடும். மிகப்பெரிய பூமி அதிர்ச்சி உண்டாகும். அப்போது தேவாலயத்துக்கு கீழே இருக்கிற 6000 வருஷங்களுக்கு முன்பே இருக்கிற தண்ணீர் தடாகமாகிய நீரூற்று வெடித்து சிதறி பெரிய ஆறாக வெளிப்பட்டு ஓடும். இந்த இரண்டு சம்பவங்களும் எப்படி நடக்கப் போகிறது என்றும், இந்த இரண்டு இடங்களிலுமே, அதாவது ஒலிவ மலையிலும் கீகோன் நீரூற்றிலும் எப்படி இயேசுவின் வருகைக்கான அடையாளம் இப்போதே வெளிப்பட ஆரம்பித்து விட்டது என்பதையும் குறித்ததான மிகவும் சுவாரஸ்யமான தகவல்களை குறித்து இந்த பதிவில் பார்ப்போம். ஒலிவ மலை வெடிப்பதும் கீகோன் தண்ணீர் தடாகம் வெடிப்பதும் இயேசுவின் வருகையின் போது ஒரே நேரத்தில் நடக்கக்கூடிய இரண்டு சம்பவங்கள் ஆகும். ஜெருசலேம் தேவாலயத்திற்கு நேர் எதிரே இருக்கக்கூடியதுதான் ஒலிவ மலை ஆகும். இயேசுவின் பகிரங்க வருகையின் போது பரலோகத்திலிருந்து இறங்கி இயேசு ஒலிவ மலையில் வந்து நிற்பார். அவருடைய மகிமையை தாங்க முடியாமல் ஒலிவ மலையானது இரண்டு துண்டாக வெடித்து பிளந்து விழுந்துவிடும். இதை குறித்து சகரியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 14ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தில், அந்நாளிலே அவருடைய பாதங்கள் கிழக்கே எருசலேமுக்கு எதிரே இருக்கிற ஒலிவ மலையின் மேல் நிற்கும். அப்பொழுது மகா பெரிய பள்ளத்தாக்கு உண்டாகும்படி ஒலிவ மலை தன் நடு மையத்திலே கிழக்கு மேற்காய் எதிராக பிளந்து போகும். அதனாலே ஒரு பாதி வடபக்கத்திலும் ஒரு பாதி தென்பக்கத்திலும் சாயும் என்று எழுதப்பட்டுள்ளது. இந்த வசனத்தின்படி இயேசுவின் வருகையின் போது நடக்கக்கூடிய ஒலிவ மலை அதாவது ஒலிவ மலை இரண்டாக பிளந்து விழப்போகிற சம்பவத்திற்காக இப்போதே ஒலிவ மலையின் கீழே நடுப்பகுதியில் பெரிய வெடிப்பு வெற்றிடம் இருப்பதை கண்டுபிடித்திருக்கிறார்கள். இப்போது வருகையின் நாள் நெருங்க நெருங்க ஒலிவ மலையின் மேல் பரப்பிலும் அநேக இடங்களில் வெடிப்புகளும் பிளவுகளும் உருவாக்கி இருப்பதை கண்டுபிடித்திருக்கிறார்கள். ஒலிவ மலையின் உள்பகுதியில் பிளவு ஏற்பட்டிருப்பதை அநேக வருஷங்களுக்கு முன்பே கண்டுபிடித்து விட்டார்கள். ஒலிவ மலையில் ஒரு உயர்தர ஹோட்டல் கட்டுவதற்காக அந்த இடத்தில் ஆராய்ச்சி செய்த போதுதான் ஒலிவ மலையின் நடு மையத்தில் பெரிய பிளவு இருப்பதை கண்டுபிடித்தார்கள். எனவே ஒலிவ மலையில் எந்த பெரிய கட்டிடமும் கட்டக்கூடாது என்று அதன் பிறகு அறிவிக்கப்பட்டது. ஆனால் இப்போது ஒலிவ மலையின் மேல் பகுதியிலும் பிளவுகள் ஆரம்பித்திருப்பதாக கூறப்படுகிறது. மேலும் ஒரு ஆச்சரியம் என்னவென்றால், ஒலிவ மலையின் கீழே காணப்படுகிற அந்த வெடிப்பானது பரிசுத்த வேதாகமத்தில் கூறப்பட்டிருக்கிற திசையை நோக்கியே செல்வதாக கண்டுபிடித்திருக்கிறார்கள். அதுவும் அந்த பிளவை பற்றி புவியியல் ஆராய்ச்சியாளர்கள் ஆராய்ச்சி செய்த போது நேரே எருசலேம் தேவாலயத்தை நோக்கி கோல்டன் கேட் எனப்படுகிற தங்க வாசலுக்கு கீழே வரை செல்வதாக சொல்லப்படுகிறது. இயேசு ஒலிவ மலையில் இறங்கி கீதரோன் பள்ளத்தாக்கு வழியாக தங்கவாசல் வழியாகத்தான் எருசலேமுக்குள் போவார். ஒலிவ மலைக்கும் எருசலேமுக்கும் இடையில்தான் கீதரோன் பள்ளத்தாக்கு இருக்கிறது. மேலும் இயேசுவின் வருகையின் போது மிகப்பெரிய நிலநடுக்கம் ஏற்படும். இதனால் ஜெருசலேம் தேவாலயத்திற்கு கீழே, அதாவது தேவாலய மலைக்கு கீழே இருக்கிற கீகோன் என்கிற தண்ணீர் தடாகமானது வெடித்து சிதறி பெரிய ஆறாக வெளியேறி தேவாலய வாசலிலிருந்து பாய்ந்து செல்லும் என்று எழுதப்பட்டுள்ளது. இந்த கீகோன் தண்ணீர் தடாகமானது 6000 வருஷங்களுக்கு முன்பே உள்ளது என்றும் இப்போது அது நீரூற்றாக வெளிப்படுவதையும் கண்டறிந்து விட்டார்கள். இப்போதே அது நீரூற்றாக வெளிப்பட்டு விட்டது. இயேசுவின் வருகையின் போது நடக்கிற சம்பவங்களால் அந்த பழங்கால தண்ணீர் தடாகம் பெரிய ஆறாக வெடித்து பொங்கி வெளியேறும் என்று வேத ஆராய்ச்சியாளர்கள் கூறுகிறார்கள். அதுவும் இப்போது ஆயத்தமாக இருக்கிறது. இந்த கீகோன் நீரூற்று என்பது இயற்கையானது. அது மிகவும் சுவாரஸ்யமான பின்னணியை கொண்டது. எப்படி என்றால், ஏதேன் தோட்டத்தில் 4 பெரிய ஆறுகள் புறப்பட்டு பாய்ந்தோடியதாக ஆதியாகமம் 2ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தில் கூறப்பட்டுள்ளது. தோட்டத்துக்கு தண்ணீர் பாயும்படி ஏதேனிலிருந்து ஒரு நதி ஓடி அங்கே இருந்து பிரிந்து 4 பெரிய ஆறுகள் ஆயிற்று என்று கூறப்பட்டுள்ளது. இவை தேவனாகிய கர்த்தர் ஆதியிலே 6000 வருஷங்களுக்கு முன்பாகவே ஏதேன் தோட்டத்தை உருவாக்கிய போது தேவனால் உருவாக்கப்பட்ட 4 ஆறுகளாகும். இந்த 4 ஆறுகளுமே ஒரே இடத்திலிருந்து தான் உருவாகி பிரிந்ததாக வசனத்தில் கூறப்பட்டுள்ளது. அந்த மெயின் சோர்ஸ், அதாவது அந்த 4 ஆறுகளும் உருவாகிய அந்த மிகப்பெரிய தண்ணீர் தடாகம் தான் எருசலேம் தேவாலயத்தின் நேர் கீழே இருக்கிற கீகோன் நீரூற்று என்று வேத ஆராய்ச்சியாளர்கள் கூறுகிறார்கள். யூதர்களும் இப்படியே தான் கூறுகிறார்கள். ஆதியாகமத்தில் கூறப்பட்டிருக்கிற அந்த இடம் என்பது ஜெருசலேமில் தான் அதாவது அந்த ஏதேன் என்கிற இடம் ஜெருசலேம் தான் என்று நம்பப்படுகிறது. அந்த மிகப்பெரிய 4 ஆறுகளும் தோன்றிய முக்கிய மைய புள்ளியாகிய அந்த மெயின் வாட்டர் சோர்ஸ் அதுதான் இந்த கீகோன் நீரூற்று என்றும் குறிப்பிடப்படுகிறது. அதாவது அந்த நீரூற்றானது எத்தனை ஆயிரம் அடிக்கு கீழ் உள்ள தண்ணீர் தடாகத்திலிருந்து வெளியேறுகிறது என்று அறியப்படவில்லை. ஆனால் அதற்கு கீழே மிகப்பெரிய தண்ணீர் தடாகம் இருப்பதாக கணிக்கிறார்கள். இப்போது அந்த நீரூற்று வெளிப்பட்டு விட்டது. இனி இயேசுவின் வருகையின் போது அந்த பகுதியில் ஏற்பட போகிற பெரிய நிலநடுக்கத்தின் காரணமாக கீழுள்ள பழங்கால, அதாவது ஆதாம் ஏவாள் காலத்தில் இருந்த அந்த தண்ணீர் தடாகம் வெடித்து பெரிய ஆறாக தேவாலயத்திலிருந்து வெளியேற போகிறது. ஏதேன் தோட்டத்தில் பாய்ந்த 4 ஆறுகளில் ஒன்றிற்கு கீகோன் நதி என்று பெயர். அந்த கீகோன் என்ற பெயராலேயே இந்த நீரூற்று கீகோன் நீரூற்று என்று அழைக்கப்படுகிறது. கீகோன் என்ற வார்த்தைக்கு எபிரேய மொழியில் என்ன அர்த்தம் தெரியுமா? வெடித்து சிதறுதல் என்றுதான் அர்த்தமாகும். நோவாவின் ஜலப்பிரளயத்துக்கு முன்பு வரை பூமியில் மழை பெய்யவில்லை. அப்போதிருந்த மக்களுக்கு நிலத்துக்கு அடியில் இருந்துதான் தண்ணீர் புறப்பட்டு வந்தது. பூமியின் கீழ் இருந்துதான் தண்ணீர் மதகுகள் திறந்து வெளிப்பட்டது. எனவேதான் ஏதேன் தோட்டத்தை சுற்றி ஓடிய 4 ஆறுகளுமே நிலத்துக்கு அடியில் உள்ள ஒரு பெரிய தண்ணீர் மதகிலிருந்து தான் தோன்றி வெளிப்பட்டன. ஜலப்பிரளயத்துக்கு பிறகு பூமியின் மேற்பரப்பின் அமைப்பே முழுவதும் மாறிவிட்டது. எனவே ஏதேனில் இருந்த அந்த தண்ணீர் மதகுதான் இந்த கீகோன் நீரூற்று என புவியியல் அறிஞர்களும் கூட கூறுகிறார்கள். அது மாத்திரமல்ல, கீழேயுள்ள அந்த தண்ணீர் தடாகத்திலிருந்து வெளிப்பட்டிருக்கிற இந்த கீகோன் நீரூற்று 19ஆம் நூற்றாண்டில் வாரன் சார்லஸ் என்பவரால் கண்டுபிடிக்கப்பட்டது. ஆனால் இந்த கீகோன் நீரூற்றின் தண்ணீரை வேதாகம கால இஸ்ரவேல் ஜனங்கள் பயன்படுத்தினார்கள். இதை குறித்து அநேக வசன ஆதாரங்கள் பரிசுத்த வேதாகமத்தில் இருக்கிறது. தாவீது ராஜாவின் காலத்திற்கு முன்பே இந்த நீரூற்று பயன்பாட்டில் இருந்தது. தாவீது ராஜாவின் மகனாகிய சாலமோனை ராஜாவாக அபிஷேகம் பண்ணியதும் இந்த கீகோன் ஆற்றில்தான், அதாவது இந்த நீரூற்றில்தான். மேலும் சாலமோன் தேவாலயத்திற்கும் முழு எருசலேம் நகரத்திற்கும் அந்நாட்களில் முழு நீராதாரமாக இருந்ததும் இந்த கீகோன் நீரூற்று தான். இந்த கீகோன் நீரூற்றில் இருந்துதான் சீலோவாம் குளத்திற்கு சுரங்கப்பாதை வழியாக தண்ணீர் கொண்டு வரப்பட்டது. ஊற்று என்றவுடன் ஏதோ சாதாரணமான ஒரு சிறிய குழி என நினைத்து விடக்கூடாது. அந்த நீரூற்றிலிருந்து பீரிட்டு மலைகளுக்குள்ளாக மேல் நோக்கி எழும்பிய தண்ணீரினால்தான் வேதாகம காலத்தில் கீகோன் என்கிற ஒரு நதியே ஓடியது. முழு எருசலேமுக்கும் அதிலிருந்து தான் தண்ணீர் கொண்டு வரப்பட்டது. ஆனால் கிபி 70 ரோமர்களால் எருசலேம் பட்டணமும் தேவாலயமும் முழுவதும் அழிக்கப்பட்ட போது இந்த நீரூற்றும் இடிபாடுகளுக்குள் முழுவதும் மறைந்து போனது. ஆனால் கிட்டத்தட்ட 2000 வருஷங்களுக்கு பிறகு மறுபடியும் இந்த கீகோன் நீரூற்று கண்டுபிடிக்கப்பட்டு விட்டது. இப்போதும் அதிலிருந்து தண்ணீர் வெளியேறுகிறது. அதற்கு கீழே தான் பெரிய தண்ணீர் மதகு இருப்பதாகவும் இயேசுவின் வருகையின் போது அது வெடித்து ஆறாக தேவாலயத்தின் வாசலில் இருந்து வெளியேறும் என்றும் குறிப்பிடுகிறார்கள். அதற்கு ஆயத்தமாக 2000 வருஷங்களாக வெளிப்படாத மறைந்திருந்த அந்த நீரூற்று இப்போது வெளிப்பட்டு விட்டது. இதை குறித்து எசேக்கியேல் 47ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தில், இதோ வாசற்படியின் கீழிருந்து தண்ணீர் புறப்பட்டு கிழக்கே ஓடுகிறதா இருந்தது என்று எழுதப்பட்டுள்ளது. இப்படி தேவாலயத்தின் கீழிருந்து வாசல் வழியாக, தேவாலயத்தின் வாசல் வழியாக வெளியேறுகிற நதி இரண்டாக பிரிந்து ஒரு பிரிவு மத்திய தரைக்கடலிலும் இன்னொரு பிரிவு சவக்கடலிலும் கலக்கும் என்றும், அதனால் இப்போது அதிக உப்புத்தன்மை உள்ளதாக இருக்கிற சவக்கடலில் எந்த உயிரினமும் இப்போது இல்லை என்றாலும் அந்த ஜீவ நதி சவக்கடலில் கலக்கும் போது சவக்கடலின் உப்பு தண்ணீர் முழுவதும் நல்ல தண்ணீராக மாறிவிடும் என்றும், அதனால் சவக்கடலில் அந்நாட்களில் உயிரினங்கள் தோன்றி வாழும் என்றும் எழுதப்பட்டுள்ளது. மேலும் அந்த நதி இஸ்ரேலின் பாலைவனங்கள் வழியாக பாய்ந்து சவக்கடலுக்கு செல்வதால் இஸ்ரேலின் பாலைவனம் எல்லாம், அதாவது அந்த நதியின் இரண்டு பக்கங்களிலும் பயங்கர செழிப்பான கனிதரும் மரம் செடி கொடிகள் உருவாகும். அந்த தண்ணீரில் மீன்களை பிடிப்பார்கள் என்றும் எழுதப்பட்டுள்ளது. இந்த சம்பவமானது இயேசுவின் 1000 வருஷ அரசாட்சியின் போது நடக்கும். அதாவது இயேசுவின் பகிரங்க வருகையின் போதுதான் நடக்கும். எப்படி என்றால், இயேசுவின் பகிரங்க வருகையின் போது ஒலிவ மலை பிளந்து விழுந்துவிடும். அப்போது ஏற்படுகிற பெரிய பூகம்பத்தின் போதுதான் இந்த ஆறு எருசலேம் தேவாலயத்திற்கு கீழ் இருந்து வெடித்து எழும்ப போகிறது. இயேசு வந்தவுடனேயே இயேசுவுக்கும் அந்திகிறிஸ்துவுக்கும் இடையில் அர்மகெதோன் என்கிற பெரிய யுத்தம் நடக்கும். பிறகு உடனேயே 1000 வருஷ அரசாட்சி ஆரம்பித்து விடும். அந்திகிறிஸ்துவின் 7 வருஷ உபத்திரவ காலத்திற்கு பிறகு இயேசுவின் பகிரங்க வருகை நடக்கும். அப்போதுதான் இந்த இரண்டு சம்பவங்களுமே நடக்கும். அதற்கு இப்போதே ஒலிவமலையும் கீகோன் நீரூற்றும் ஆயத்தமாக இருக்கிறது. அப்படி என்றால் இனி இந்த சம்பவங்கள் விரைவில் நடக்கப் போகிறது. ஒலிவமலையும் கீகோன் நீரூற்றும் வெடிப்பதற்கு தயாராக இயேசுவின் பகிரங்க வருகைக்கு ஆயத்தமாக இருக்கிறது. ஆனால் அதற்கு முன்பே இனி முதலில் நடக்கப் போகிற இயேசுவின் ரகசிய வருகையில் எடுத்துக்கொள்ளப்பட நாம ஆயத்தமாகிவிட்டோமா? ஆமேன்.